மத்திய நிதியமைச்சர் Nirmala Sitharaman ஜிஎஸ்டி தொடர்பான பல முக்கிய அறிவிப்புகளை வெளியிட்டுள்ளார். தற்போது வரை வசூலித்து வந்த பனிரெண்டு சதவீதம் மற்றும் இருபத்தெட்டு சதவிகித ஜிஎஸ்டி அடுக்குகள் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக அறிவித்துள்ளார். இந்த புதிய விதிமுறை செப்டம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி முதல் நடைமுறைக்கு வரும் என்று தெரிவித்திருக்கிறார். இந்த புதிய நடைமுறையால் விலை உயரும் குறையும் பொருட்கள் என்ன, இந்த காணொலியில் பார்க்கலாம். மத்திய விற்பனை வரி, கலால் வரி, சேவை வரி என பல பெயர்களில் வசூலிக்கப்பட்டு வந்த வரிகளுக்கு பதிலாக இனி ஜிஎஸ்டி என்கிற ஒற்றை வரி மட்டுமே வசூலிக்கப்படும் என்று இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஜூலை மாதம் ஜிஎஸ்டி அறிமுகம் செய்யப்பட்டது. இந்தியாவில் கர்நாடகா, தமிழ்நாடு, மகாராஷ்டிரா மாநிலங்கள் ஜிஎஸ்டி செலுத்தும் முன்னணி மாநிலங்களாக இருந்து வந்துள்ளன. ஜிஎஸ்டி வரி விகித மாற்றத்தின்படி தற்போதுள்ள ஐந்து, பனிரெண்டு, பதினெட்டு, இருபத்தெட்டு சதவிகித நான்கு வரி அடுக்குகளுக்கு பதிலாக பதினெட்டு, ஐந்து சதவீதம் என இரு அடுக்குகளாக குறைக்கப்பட்டுள்ளது. இந்தியாவில் தற்போது நடைமுறையில் உள்ள சரக்கு மற்றும் சேவை வரி, அதாவது ஜிஎஸ்டி சீரமைப்புகள் செய்ய வேண்டும் என்ற கோரிக்கை தொடர்ந்து எழுந்து வந்துள்ளது. புதிய ஜிஎஸ்டி குறைப்பால் விலை குறையும் பொருட்கள் என்ன? முக்கிய அத்தியாவசிய பொருட்களான கண்டென்ஸ்ட் மில்க், வெண்ணெய், நெய் உள்ளிட்ட பொருட்களுக்கு பனிரெண்டு சதவீதத்திலிருந்து ஐந்து சதவீத ஜிஎஸ்டியாக குறைக்கப்பட்டுள்ளது. அன்றாட உபயோகிக்கும் ஆயில், ஷாம்பு, டூத் பேஸ்ட் உள்ளிட்ட பொருட்கள் மீதான வரி பதினெட்டு சதவீதத்திலிருந்து ஐந்து சதவீதமாக குறைக்கப்பட்டுள்ளது. பிஸ்கட், சாக்லேட்டுகள் போன்ற பொருட்களுக்கு பனிரெண்டு சதவீதம் பதினெட்டு சதவீதத்திலிருந்து ஐந்து சதவீதமாக குறைக்கப்படும் என்றும் கூறப்பட்டுள்ளது. பேக் செய்யப்பட்ட பொருட்கள் மீதான ஜிஎஸ்டி பதினெட்டு சதவீதத்திலிருந்து ஐந்து சதவீதமாக குறைக்கப்படுவதாக கூறப்படுகிறது. காலணி மற்றும் ஆடை பொருட்கள் மீதான ஜிஎஸ்டி வரியும் பனிரெண்டு சதவீதத்திலிருந்து ஐந்து சதவீதம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்தபடியாக விவசாய பொருட்களான உரங்கள், விதைகள் உள்ளிட்ட பொருட்கள் மீதான வரி பனிரெண்டு சதவீதம் அல்லது பதினெட்டு என்பதிலிருந்து ஐந்து சதவீதமாக மாற்றப்பட்டுள்ளது. சுகாதாரத்துறை என்று எடுத்துக்கொண்டால் உயிர்காக்கும் மருந்துகள், மருத்துவ சாதனங்கள் பொருட்கள் மீதான ஜிஎஸ்டி வரி பனிரெண்டு அல்லது பதினெட்டு சதவீதத்திலிருந்து ஐந்து சதவீதமாக குறைக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. தனிநபர் ஆயுள் காப்பீடு, ஹெல்த் இன்சூரன்ஸ்களுக்கு இனி ஜிஎஸ்டி வரி இல்லை என்றும் கூறப்பட்டுள்ளது. மாணவர்கள் உபயோகிக்கும் பென்சில், கிரையான்ஸ் உள்ளிட்ட எழுதுபொருட்கள், நோட்டு புத்தகம் உள்ளிட்ட கல்வி சார்ந்த பொருட்கள் மீதான வரி பூஜ்ஜியம் அல்லது ஐந்து சதவீதமாக மாற்றப்பட்டுள்ளது. மின்னணு பொருட்களான மோட்டார் பொருத்தப்பட்ட மின்விசிறிகள், ஏசி இயந்திரங்கள் மீதான ஜிஎஸ்டி இருபத்தெட்டு சதவீதத்திலிருந்து பதினெட்டு சதவீதமாக குறைக்கப்பட்டுள்ளது. டிவி, மானிட்டர்கள், ப்ரொஜெக்டர்கள், செட்டப் பாக்ஸ்கள் மீதான ஜிஎஸ்டி இருபத்தெட்டு சதவீதத்திலிருந்து பதினெட்டு சதவீதமாக குறைக்கப்பட்டுள்ளது. சிறிய கார்கள், முன்னூத்தி ஐம்பது சிசி திறனுக்கு கீழான இருசக்கர வாகனம் மீதான ஜிஎஸ்டி இருபத்தெட்டு சதவீதத்திலிருந்து பதினெட்டு சதவீதமாக குறைக்கப்பட்டுள்ளது. அனைத்து கார் பாகங்கள் மீதான வரி பதினெட்டு சதவீதமாக உள்ளது. மின் வாகனங்கள் மீதான வரி ஐந்து சதவீதமாக தொடர்கிறது. இந்த வரியால் இந்த பொருட்களின் விலை குறையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஜிஎஸ்டி அதிகரிக்கப்பட்டது ஆடம்பரம் சார்ந்த பொருட்களுக்கும் போதைப் பொருட்களுக்கும் தான். பான் மசாலா, சிகரெட், குட்கா போன்ற போதைப் பொருட்களுக்கும் சோடா, காஃபினேட்டட் பானங்களுக்கும் நாற்பது சதவீத ஜிஎஸ்டி அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆடம்பர பொருட்கள், சொகுசு கார்கள், விளையாட்டு போட்டிக்கான டிக்கெட்டுகள், பிரீமியம் மதுபான வகைகள் மீதான வரி நாற்பது சதவீதம் அதிகரிக்கப்பட்டுள்ளது. ஜிஎஸ்டி வரி விகித குறைப்பால் அரசுக்கு தொண்ணூத்தி மூணாயிரம் கோடி வருவாய் இழப்பு ஏற்படும் என்றும், நாற்பது சதவீத ஜிஎஸ்டி அதிகரிப்பால் அரசுக்கு சுமார் நாற்பத்தைந்தாயிரம் கோடி ரூபாய் கூடுதல் வருவாய் கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.